வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேரில் வணங்கி வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி, மகர சுக்கிரனை பற்றி நம்ம பேச போகிறோம். மகரத்தில் சுக்கிரன் தனுசிலிருந்து பெயர்ச்சியாகி டிசம்பர் மூணாம் தேதி முதல் டிசம்பர் முப்பதாம் தேதி வரை அமர்ந்திருக்கிறார். பூலோக வாழ்க்கை தரக்கூடியது, பூலோகத்தில் இன்பங்களை தரக்கூடியது, பூலோகத்தில் எல்லா வித நன்மைகளை தரக்கூடிய சுக்கிர பகவான் மகரத்தில் அமர்ந்து எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றிய பதிவு. கும்ப ராசியினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் நடைபெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய பதிவு. கும்ப ராசிக்கு நாளுக்குரியவர் சுக்கிரன். நாளுக்குரிய சுக்கிரன் சுகஸ்தானாதி சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டில் அமர்ந்து இவர்களுக்கு என்னென்ன மாதம் பலன்களை தரப்போகிறார் என்பதை ஒரு பற்றிய பதிவு. கும்பராசிக்கு ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் மகரத்தில் சுக்கிரன் அமர்ந்து அந்த ராசியில் சனி அமர்ந்து சனி அமர்ந்து இந்த சுக்கிரனுக்கு என்ன விதமான நன்மைகளை தரப்போகிறார் என்றால் கேட்டிங்கன்னா, அதாவது வந்து சுற்றி வரும் சூழல்னு சொல்லுவாங்கல்ல, சுற்று பயணம் என்று சொல்லுவார் இல்லையா, சூறாவளி சுற்றுப்பயணம் சொல்லுவாங்கல்ல, எங்கெங்கெல்லாம் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் உங்களை சுற்றி வரக்கூடிய, அதாவது உலகத்தை வலம் வர்றது, ஊரை வலம் வருவது, தொழிலுக்காக. அப்போ நான் எப்பா சுத்தாத சுற்று, அப்புறம் எல்லா இடங்களையும் உங்களை பயணிக்க வச்சு பயணி, இது வந்து பயணப்படுகை என்று பெயர். பயணித்தலே இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதம் பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணமாகவே இருக்கும். எங்கே பார்த்தாலும் பயணம், எப்பயுமே பயணம். அதாவது திருமணத்துக்காக பயணம், ஒரு நல்லது காலத்துக்கு பயணம், எப்போ பார்த்தாலும் பயணம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க, ஒரு உங்கள் வீட்டிலே உங்களால் உட்கார முடியாத ஒரு காலகட்டமாக இந்த மாதம் எப்போ பார்த்தாலும் பயணம் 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 பயணம், பயணமே அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பயணம் சுப பயணமாக, நல் பயணமாக, உங்களுக்கு வளம் தரும் பயணமாக, வாழ்க்கையில் வளர்ச்சி தரும் பயணமாக இந்த பயணம் அமையும். அதனால தான் பயணத்தின் படி அப்படின்பது இந்த சுக்கிர பயிற்சி. தேடுதலுக்கான பயணம், தொழிலுக்கான பயணம். அப்போ ஒருத்தர் வந்து கடை வைக்கிறாரு, கடை வைக்கிறதுக்கு கடை வைக்கணும் விருப்பப்பட்டனா இடத்த தேடுறாரு பார்த்தீங்களா, இடத்த எங்கே கடை வைக்கலாம்னு சொல்லி பல இடங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த தேடுதல் வரும் பொழுது அவங்க நல்ல இடம் கிடைக்கும்ல. அப்போ ஒரு மளிகை கடை வைக்கணும்னா கூட கடை தேடுறாரு, ஒரு உணவு விடுதி வைக்கணும்னா கடையை தேடுறாரு, ஒரு ஜவுளி கடை வைக்கணும்னா கடையை தேடுறாரு. அப்போ அவர் தேடுதலுக்குரிய காலம் எங்கே வைக்கலான்னு அந்த இடத்தை தேடி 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 அலையும் பொழுது அந்த இந்த மாதத்தில் அவர்கள் தேடுதலுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். ஒன்று. அதே மாதிரி வீடு வேணும், வீடு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, நல்ல வீடு நல்ல வீடு நல்ல வீடு. அப்போ அவங்களுக்கு தேடுதலுக்கு தேடுங்கள் கிடைக்கும், அந்த தேடுதலுக்கு பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நல்ல இல்லம் கிடைக்கும். நல்ல பூமி வாங்கணும் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த நல்ல பூமி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
குழந்தை பேருக்காக பல ஆலயங்கள் செல்கிறாங்க, பழைய மருத்துவமனைகள் செல்கிறாங்க, பல இடங்களுக்கெல்லாம் செல்லி பல பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணுறோம், பல மருத்துவர் ஆலோசனை பண்ணுறோம், இதையெல்லாம் தேடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் அவர்களுக்கு கரு நின்று குழந்தை பேர் என்ற சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு அமையும். கல்வி உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று உயர்கல்விக்காக ஒரு வருஷம் த ஒரு ஒரு வருடத்தையே வீணாக்கி திருப்பி நம்ம உயர்கல்வி படிக்கலாம் என்று அதற்கான முயற்சியை ஏற்படுத்தி பல கல்லூரிகளும் பல பல்கலைக்கழகங்களையும் தன்னுடைய உயர் படிப்புக்காக அவர் மேற்படிப்பு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த முயற்சிகள்லாம் வெற்றிகரமாக அமையக்கூடிய காலம் இந்த காலம். அப்போ முயற்சி வெற்றி பெறும். தன் வாழ்வில் எடுத்த காரியங்கள் ஜெயமாக வேண்டிய காலமெல்லாம் இந்த கும்பராசினருக்கு இந்த மகர சுக்கிரனுடைய காலமாக அமையும் காலம். அவர் ஏழாம் இடத்துக்குரிய உத்திராட நட்சத்திரத்தில் சாரம் செல்கிறார், ஆறாம் இடத்துக்குரிய சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறார், மூணாம் இடத்துக்குரிய செவ்வாயுடைய சாரத்தில் செல்கிறார். இவை எல்லாமே அவர்கள் தேடுதலுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சுக்கிர பெயர்ச்சியின் முழு பலன் அவர்களுக்கு கிடைக்கும். அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு தடை தாமதம் கிடைக்கப்பெற்று அவர் வாழ்வில் சரியான ஒரு ஒரு முன்னேற்றம் ஏற்படாது இந்த காலகட்டமாக இருந்தால் இந்த கும்பராசினருக்கு பன்னெண்டாம் இடத்து அதாவது அதாவது சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைவது சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைவது யோகத்தை தரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. பனிரெண்டில் மறைந்த சுக்கிரன் பலவிதமான நன்மைகளை தருவான் என்பது ஜோதிட சாஸ்திரம் என்ற விதி. பனிரெண்டில் சுக்கிரன் மறையலாம், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் மறையலாம், ஆறாம் இடம் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில், அதாவது அசுரகுருகள் மறைவு இருந்து மறைந்த இடங்கள் இருந்து நிறைந்த பலன்களை தருவார் என்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய விதி. அதனால் அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் பின்னாளில் இருந்து அவர் இயக்க, முன்னால் இருந்து நீங்கள் இயங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம்தான் இந்த கும்பராசியினர் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எனவே உங்களை இயக்குவதற்கும் உங்களை வழிநடத்துவதற்கும் உங்கள் வாழ்க்கை பாதையை செம்மையாக்குவதற்கும் உங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குவதற்கு ஒரு குருவாக ஒருத்தர் வருவார். அந்த குரு அசுரகுரு சுக்கராச்சாரியர் அருள் பெற்றவராக இருப்பார். அவர் உங்கள் வாழ்க்கை வழிநடத்துவார், வெற்றி கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுக்குரிய காலகட்டம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி, மகர சுக்கிரனுடைய காலகட்டம். ஏனென்றால் இந்த மகர சுக்கிரன் உங்களை புதிய முதலீடு செய்வதற்கும் புதிய இடத்தை நோக்கி பயணிப்பதற்கும் புதியவர்களாக செய்வதற்கு, அதாவது இன்னொன்று அந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுறீங்களே, பொதுவாக நிறைய பேர் ஆராய்ச்சியில் ஈடுபடுற புதுசாக கண்டுபிடிக்கின்றது ஆராய்ச்சியாளர்களாக வெற்றியான காலகட்டங்கள், புதுசாக கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு டிசைனிங் துறையில் இருக்காங்க, ஃபேஷன் டெக்னாலஜி இருக்காங்க, அவங்க வந்து புதுசாக ஒரு ஆடையை வடிவமைக்கிறாங்கன்னா இந்த காலகட்டம் வடிவமைக்கக்கூடிய ஆடை ஆடை வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் விரும்பக்கூடிய மாடலாக அது வெளியே வந்து எல்லாரும் அந்த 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 டிசைனை வந்து விரும்புவாங்க. பொதுவாக அந்த இந்த நெசவுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டு துறையில் இருக்கிறவங்க நெசவுனா புதியதாக வடிவமைக்கக்கூடிய ஆடை, அதாவது நீங்கள் வடிவ ஆடை டிசைன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தை நீங்கள் அமைச்சிங்கன்னா இது எல்லோராலும் விரும்பப்பட்டு பல நூற்றுக்கணக்கான வியாபாரங்கள் பெருகக்கூடிய காலம் இந்த காலம்.
இப்போ உணவு விடுதியில் பற்றி இருக்கீங்கன்னா உணவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது புதுவான உணவு வகைகள் வருது, தின்பண்டங்கள் வருது. ஆனால் புதுசாக ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி புதிய உணவில், அதாவது மாற்றங்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை, இருக்கிற இது புதிய ரெசிபி, இந்த ரெசிபி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கொடுக்கும் பொழுது அது மக்கள் மத்தியில் அது எக்ஸாம்பிள் சொல்ல பார்த்தீங்கன்னா இட்லி நிறையா வந்துச்சு, குஷ்பு இட்லின்னு ஒன்று வந்துச்சு. இட்லி தான் அதுக்கு பேர். இட்லி எப்படா குஷ்பு இட்லி ஆச்சு அப்படின்னா பன்னெண்டில் சுக்கரை வந்தால் குஷ்பு இட்லியாக மாறிடும். அதுதான் விஷயம், ரகசியம். சிம்பிளாக சொல்லிட்டேன். இட்லி எப்படி குஷ்பு இட்லி, குஷ்பு இட்லின்னு அந்த அம்மாவுக்கே நம்ம பேரில் ஒரு இட்லி வந்துச்சுன்னா அந்த அம்மாவுக்கே ஒரு சந்தோஷம், பரவாயில்லடா நம்ம பேரில் இட்லி குஷ்பு இட்லின்னு இன்றைக்கி நம்ம விற்றுக்கிட்டு இருக்கிறோம் மணியை மைக்கில், அந்த அம்மாவும் இருக்கிறாங்க. எப்படி பன்னெண்டாம் இடத்த சுக்கரை வந்தால் இட்லி குஷ்பு இட்லியாக மாறிடும். அதே மாதிரி தான் உணவும் உணவு ஆடையை எல்லாமே அதுக்குள்ளே அடை. இதுதான் எக்ஸாம்பிள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இவை எல்லாமே நடக்கக்கூடிய காலம் கும்பராசியினருக்கு. ஒரு செயல் அதுவே வேற பரிமாற்றமாகி உங்களுக்கு வளர்ச்சியை தரும், வாழ்க்கையை தரும். ஒரு பொருள் அதே வேற பெயரில் மாறி உங்களுக்கு வளர்ச்சி தரும். இது வரைக்கும் நீங்கள் வந்து அதாவது எக்ஸாம்பிள் சொல்லுன்னு வச்சிங்களேன், ஒரு பேர், அதாவது பழனிநாதன் ஒரு பேர் இருக்குது, அது தண்டபாணின்னு பேர் இருக்குது, ரெண்டுமே ஒரே முருகன் தான். அப்போ ஒரே பேரை வச்சு நடத்திட்டு இருக்கோம், அதே நாமத்தோட இன்னொரு பேரை வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து சிறக்கக்கூடிய காலம். அப்போ ஒரு நிறுவனம் தன்னுடைய பெயரில் ஒன்றும் அதே பேரில் இன்னொரு நிறுவனம் ஒரே பேரில், அதாவது கணக்கு காட்டுறதுக்காக என்ன பண்ணுவோம்னா ஒரு கம்பெனி நாலு கம்பெனியாக பிரிச்சிடும். அது காலம்லாம் இதுதான். ஐயோ நம்ம ஐடி கட்ட முடியலையே, ஜிஎஸ்டி கட்ட முடியல, என்ன பண்ணுறப்ப இன்னொரு பேரை இன்னொரு கம்பெனி ஆரம்பிப்பா, அதுலேயாவது ஒரு பண்ணி அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து அந்த பேரில் அந்த பேரில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் ஒரு கணக்கை கொண்டு வர போகிறாங்கல்ல. இதெல்லாம் இந்த காலம் தாங்க. இதுதான் இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கும். ஒரு நிறுவனம் தன் வளர்ச்சிக்கு போகும்பொழுது அதே நேர் பெயரில் இன்னொரு அவங்களுடைய கிளை நிறுவனமாக அதே பேரில் இன்னொரு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.